வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தான் இந்தியாவில் ரயில்கள் விபத்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்கு. இப்போ ராஜஸ்தான் வரைக்கும் நின்றுருக்கு. இந்த விபத்தை பற்றியும் ரயில்களில் ஒலிக்கப்படுற அந்த ஹார்ன் சவுண்ட் இருக்குல்ல, அது ஒன்னொன்றுத்துக்கும் ஸ்பெசிஃபிக்காக சில அர்த்தங்கள் இருக்குங்க. இதை பற்றியும் அவேர்னஸ் வந்து பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உலகம் முழுக்கவே ரயில்கள் விபத்து அப்படின்றது வாடிக்கையான ஒன்று தான். ஆனால் உலக நாடுகளில் நடக்கிற ரயில்கள் விபத்துகள் இந்தியாவில் மட்டும் அதிகமாக நடந்தது எப்படி இருக்கும், அந்த எண்ணிக்கை ஈக்குவல் பண்ணுற மாதிரி அப்படிதாங்க நிலைமை இருக்கு. ஒடிஷா ரயில்கள் விபத்து யாரும் மறந்துருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் நூல் பிடிச்ச மாதிரி அவ்வப்போது சில விபத்துகளையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ வரைக்கும் வந்து நின்றுருக்குங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவுல நடந்திருக்க ஒரு ரயில் விபத்து. சபர்மதியிலிருந்து ஆரம்பிச்சு ஆக்ரா நோக்கி ஒரு அதிவிரைவு ரயில் புறப்பட்டுச்சு, எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் கரெக்டாக ராஜஸ்தானோட அஜ்மேர் ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த பகுதி கிட்ட நெருங்கினதுமே விபத்து, மிகப்பெரிய விபத்து. சாதாரண விபத்துலாம் இல்லைங்க. ஏன்னா என்ஜின் உட்பட 4 பெட்டிகள் தடம் புரண்டுருச்சு. என்ஜினை சேர்த்து சொல்றேன், 4 பெட்டிகள்லாம் யோசிச்சு பாருங்க அங்க நிலைமை எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம ஒடிஷா ரயில்கள் விபத்தப்ப சில காட்சிகளை பார்த்துருந்தோம்ல, அதை அப்படியே ரிசம்பிள் பண்ற மாதிரி தான் இந்த விபத்து அமைஞ்சிருந்துச்சு. மீட்பு பணியில ஒரு பக்கம் போலீசார் ரொம்ப தீவிரமா ஈடுபட்டாங்க. தீயணைப்பு வீரர்களும் சம்பவம் நடந்த உடனே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. 6 ரயில்கள் ரத்து பண்ணப்பட்டுச்சுங்க, பேக் டு பேக். 2 ரயில்களோட பாதையும் மாற்றி அமைக்கப்பட்டுச்சு. இந்த தண்டவாள சீர் செய்யற பணி இருக்குல்ல, அதை உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்ன தெரியுமா, உயிரிழப்பும் படுகாயமும் இந்த விபத்துல இல்லை, ஒண்ணு கூட இல்லை. லேசான காயம் ஏற்பட்டவங்களுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு உயிரிழப்பு காயம் இல்லை. இது ஒண்ணுதான் மிகப்பெரிய ஆறுதல் தரக்கூடிய செய்தி. ஏன்னா அந்த விபத்து காலத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஏன்பா இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்கு, உயிரிழப்பே இல்லையா அப்படின்னு தான் உங்களுக்கே சந்தேகம் வரும். அப்பேற்பட்ட விபத்துங்க இது. ரயில்வே அதிகாரிகள் இருக்காங்களே, இவங்களுக்கு தகவல் போது உடனடியாக ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்தவங்க எப்படி இந்த விபத்து நடந்திருக்கலாம், இதை சார்ந்த ஆய்வை ஈடுபட்டாங்க. இந்த ஃபீல்டு இன்வெஸ்டிகேஷன் சொல்லுவாங்களே, அதுவும் ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த அதிகாரிகள் தரப்புல இருந்து சில விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுச்சுங்க. என்னென்ன சொன்னாங்கன்னா, இங்க ஒட்டுமொத்தமா 3 லைன்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. அதாவது up main line, down main line and Ajmer bypass line. இந்த பகுதியில சரக்கு ரயில் பயணமும் இருக்கும், அவ்வப்போது அதுவும் பயணப்படும். ஸோ இந்த லைன் மாற்றம் பற்றி நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இதுதான் இந்த விபத்துக்கான காரணம்னு வழக்கம் போல 100% உண்மைன்றது தெரிய வரல. சில ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எப்பயாவது தான் இந்தியாவில் ரயில் விபத்துகள், கோரமான ரயில் விபத்துகள் நடக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்களா எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கு. இதில் நம்ம ஆட்சியாளர்களை குற்றம் சொல்றதா, இல்லை நம்ம டெக்னிக்கல் வைஸ் கொஞ்சம் பின்தங்கி இருக்கோன்ற கசப்பான உண்மையை ஏற்றுக்கிறதா, மக்கள் உங்கள் கையில இந்த முடிவை விட்டுடுறேன்.
நாம் என்னதான் முயன்றாலும் இந்த விபத்துகளை தடுக்கிற மாதிரி தெரியல. சாமானியர்கள் அட்லீஸ்ட் நாம் சில விழிப்புணர்வையாச்சும் மனசுல ஏந்துவோம். நான் இப்போ சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் நிறைய முறை இதை நீங்கள் காதுகளை கேட்டிருப்பீங்க. ஆனால் ஓ இதில் இவ்வளோ மேட்டர் இருக்கா அப்படின்னு பெருசாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த புரிதலை கொடுக்கறதுக்காக தான் இந்த தகவல்களை சொல்ல போகிறேன். இந்த ரயில்களில் ஹார்ன் அடிக்கிறாங்களே, இதில் ஒவ்வொரு ஹார்ன் அடிக்கிற பேட்டர்னுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது. நாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், இந்த ஹார்ன் அடிக்கிறது அப்படின்றது ஜஸ்ட் எச்சரிக்கை பண்ணுறதுக்கு மட்டும்தான், யாரும் அந்த ட்ராக் கிட்ட வந்துடக்கூடாது, ஆடு மாடுகள் எதுனா அங்கே இருக்குன்னா அதை வார்ன் பண்ணுறதுக்கு இது போல நினச்சிட்டு இருப்போம். ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன தெரியுமா? வார்ன் பண்ணுறது வெறும் 10% மட்டும்தான். மற்றபடி 90% கம்யூனிகேஷனுக்காக தான் இந்த ஹார்னை பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த ரயிலை இயக்குறவங்க இருக்காங்களே, இவங்களை ரெண்டு தரப்பாக எடுத்துக்கலாம். ஒருத்தவங்கள எல்பின்னு சொல்லுவோம், லோகோ பைலட். இன்னொருத்தவங்க AP, assistant loco pilot. So engine இவங்க இருக்காங்களா, பின்னாடி பார்த்தீங்கன்னா கார்டு இருப்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒட்டு மொத்தமாக 16 வகையான ஹார்ன் சவுண்ட் இருக்குங்க நம்ம இந்தியன் ரயில்வேல. இதுல மிக முக்கியமாக சொல்லப்படுறது 11 வகையான ஹார்ன் ஸ்டைல்ஸ். இதை பெரும்பாலும் ஹேண்டில் பண்றது இந்த லோகோ பைலட்ஸ் இருக்காங்களா, இவங்க தான். ஏன்பா சாதாரண ஒரு ஹார்னு இதுக்கு என்ன பெருசா கதை கட்டிட்டு போறேன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஒன்றா சொல்ற மக்களை செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது இந்த ஹார்ன் சத்தத்தை நம்ம சில வகையாக எடுத்துக்கணும். முதல்ல ஷார்ட் ஹார்ன், அதாவது பா, அவ்வளவுதான். இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் ஹார்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் பேன்றது கொஞ்சம் இழுத்துட்டு போகும். இதுவே கண்டினியூஸ்னு சொல்லுவாங்க, அப்படியே அடிச்சுட்டே இருப்பாங்க. ஷார்ட் லாங்கை தாண்டி போய்கிட்டே இருக்கும். ஸோ 3 வகையாக எடுத்துக்கங்க. இப்போ ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணுங்க. ஒரு ஷார்ட் ஹார்னை ரயிலை இயக்குறவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கான அர்த்தம், ஏப்பா இந்த ரயிலில் இப்போ பயணிகள்லாம் ஏறாதீங்க யாருமே, ஏன்னா இந்த ரயில் இப்போ ஷெட்டுக்கு போகுது, அங்கே போயிட்டு இந்த கிளிச்சஸ்லாம் இருக்குன்னா அதை சரி பண்ணிட்டு வாட்டர் வாஷ்லாம் பண்ணிட்டு நாங்கள் திரும்ப வருவோம் அப்படின்னு அர்த்தம். இதே ஷார்ட் ஹார்னை 2 வாட்டி அடிக்கிறாங்க அப்படின்னா ரயில் புறப்படுறதுக்கு தயாராக இருக்கு, ஸோ சிக்னலை டைரக்ட் பண்ணுற வேலையை நீ ஆரம்பிப்பா அப்படின்ட்டு இந்த ரயிலுக்கு பின்புறம் இருப்பார்ல கார்டு, அவருக்கு இந்த லோக்கோ பைலட்ஸ் இருக்காங்களே அவங்க கம்யூனிகேட் பண்றாங்க. பின்னாடி இருக்கவருக்கு இவங்க முன்னாடி கம்யூனிகேட் பண்றது ரெண்டே ரெண்டு ஷார்ட் ஹார்ன்ல. ஸோ கிளம்ப தயாராகிட்டோம், சிக்னலை டைரக்ட் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு. இதே ஷார்ட் ஹார்னை 3 வாட்டி அவங்க அடிக்கிறாங்க அப்படின்னா ரயில் கட்டுப்பாடை இழந்திருக்கு, எங்களோட கண்ட்ரோல்ல இருந்து ரயில் மிஸ் ஆகி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ காடி நீ உடனே என்ன பண்ற, உன்கிட்ட இந்த வேக்கம் பிரேக் இருக்குல்ல அதை நீ உடனடி ஆக்டிவேட் பண்ணிடு அப்படின்னு கார்டுக்கு இவங்க இந்த லோக்கோ பைலட்ஸ் இருக்காங்களே இவங்க கம்யூனிகேட் பண்றாங்க. புரியுதாங்க? ஸோ கட்டுப்பாடு எடுக்கிற நேரத்தில் வேக்கம் பிரேக்கு, ஏன்னா கார்டு கிட்ட ஒரு பிரேக் இருக்கும், ஓகேவா, திருப்புற மாதிரி இருக்கும் அது ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு கையை வச்சு அந்த பிரேக்கை ஆக்டிவேட் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
இதுவே 4 முறை இந்த ஷார்ட் ஹார்ன்ஸ் அடிக்கப்படுது அப்படின்னா ரயில்ல ஏதோ தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா இந்த ட்ராக்கை பேஸ் பண்ண சிக்னல்ஸ் இருக்குல்ல, இதை சார்ந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம். ஸோ இதை கார்டுக்கு சொல்றதுக்காக தான் அந்த லோகோ பைலட்ஸ் இந்த ஷார்ட் ஹார்ன்ஸை 4 வாட்டி அடிப்பாங்க. அண்ட் இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா, ஏன்பா ரயில் இதுக்கப்புறம் போகாது, போனால் பிரச்சனையில தான் மாட்டுவோம், அதனால ரயில் இயங்காது, இப்படி எல்லா விஷயங்களையும் குறிக்கிறது தான் இந்த 4 ஷார்ட் ஹார்ன்ஸ். இந்த ஹார்ன்லேயே ஒரு முறை, 2 முறை, 3 முறை இல்லாமல் கண்டினியூஸாக அடிக்க ஒரு ஹார்ன் நீங்கள் நிறைய வாட்டி கேட்டிருப்பீங்க அதை. அதுவும் குறிப்பாக இந்த ஸ்டேஷன்ஸ்லாம் இருக்குல்ல, அதை நெருங்குறப்ப இது போல பானை அடிச்சுட்டே போவாங்க ரயில் அந்த ஹார்னை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பயணிகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் கவனிக்க வேண்டிய ஹார்ன் இதுதான். இந்த ரயில் நிலையத்தை எங்கள் ரயில் நெருங்கிடுச்சு, ஆனால் இங்கே நாங்கள் ஹால்ட் பண்ண மாட்டோம், தொடர்ந்து போகிறோம், இங்கே நிறுத்த மாட்டோம், தொடர்ந்து போகிறோம் அப்படின்றத ரயிலில் பயணிக்கிறவங்களுக்கும் சரி, அந்த ஸ்டேஷன் சார்ந்திருக்க பயணிகளுக்கும் சரி, எல்லாருக்கும் உணர்த்துற மாதிரி தான் அந்த கம்யூனிகேஷன் டூலாக இந்த கண்டினியூஸ் ஹார்ன் இருக்கும். இப்போதான் லாங் ஹார்னுக்கே வரும். ஒரு லாங் ஹார்ன், ஒரு ஷார்ட் ஹார்ன். அதாவது இழுத்துக்கிட்டே ஒரு ஹார்ன் அடிச்சு அதுக்கப்புறம் ஷார்ட்டாக ஒரு ஹார்ன் அடிச்சு முடிச்சிருவாங்க. இப்போ ஏற்பட்ட பேட்டர்னுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த கார்டு இருக்கார்லங்க, அவருக்கு இந்த லோகோ பைலட்ஸ் தகவலை கொடுக்குறாங்க. ஏன்பா இது போல ரயில் எடுக்க போறேன், இந்த பிரேக் பைப் சிஸ்டம் இருக்குல்ல, அதை செட் பண்ணி வை அப்படின்னு அர்த்தம். 2 லாங் ஹார்ன் அண்ட் 2 ஷார்ட் ஹார்ன்ஸ் இதை அவங்க அடிக்கிறாங்க அப்படின்னா லோகோ பைலட்ஸ், அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஏன்ப்பா இந்த என்ஜின் கண்ட்ரோல் இருக்குல்ல, அதை நீ எடுத்துக்கோப்பா கார்டு அப்படின்ட்டு அவருக்கு சொல்றதுக்காக தான்.
இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 ஹார்ன் அடிப்பாங்க, அது கூட 2 பாஸ் விடுவாங்க. இந்த பேட்டர்னுக்கான அர்த்தம் என்னன்னா, இந்த ரயில்வே கிராசிங்லாம் இருக்கு பார்த்தீங்களா, நாமளா வெயிட் பண்ணுவோமே கேட்டை திறந்ததை போகலாம் அப்படின்ட்டு ரயில் போனதுக்கப்புறம் அந்த ரயில்வே கிராசிங்கை மக்கள் யாரும் தாண்டி வந்துடாதீங்க, எங்க ரயில் அடிச்சு தூக்கிட்டு வந்துட்டு இருக்கு, உள்ள வந்தீங்கன்னா காலி அப்படின்றத அங்க இருக்க எல்லாருக்கும் உணர்த்ததுக்காக தான் இப்படி 2 ஹார்ன்ஸையும் 2 பாஸையும் விடுவாங்க. இப்ப சொல்ல போற பேட்டர்ன், ஓ இதுக்கெல்லாம் அடிப்பாங்களா ஹார்னு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதாவது இந்த ரயிலோட ட்ராக் இருக்குல்ல, ஒரு ட்ராக்ல இருந்து இன்னொரு ட்ராக்குக்கு ரயில் மாறுறது, அந்த நேரத்தில் அவங்க ஹார்ன்ஸை வச்சு கம்யூனிகேட் பண்ணுவாங்க. 2 லாங் ஹார்னையும் ஷார்ட் ஹார்ன்ஸையும் அவங்க பயன்படுத்துவாங்க. 2 ஷார்ட் horns அண்ட் ஒரு லாங் ஹார்ன். இது எதுக்காகனா 2 விஷயங்களுங்க. இந்த ரெண்டுத்துல எந்த காரணத்தை வேணாலும் அவங்க முன்வைக்கலாம். அதில் மொதல் விஷயம், இந்த ரயிலில் பயணப்பட்டு இருக்க பயணிகளில் யாரோ ஒருத்தர் உள்ள இருக்க அந்த பிரேக் செயின் இருக்குல்ல, அதை பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னு இந்த ரயிலை இயக்கிட்டு இருக்காருல லோக்கோ பைலட்டு, அவரு கார்டுக்கு இன்ஃபார்ம் பண்றாருங்க. ஓகேவா, உள்ள யாரோ பயப்புள்ளைங்க செயினை பிடிச்சி இழுத்துச்சுன்னு இன்ஃபார்ம் பண்றாரு. அதுக்காக 2 ஷார்ட் ஹார்னையும் ஒரு லாங் ஹார்னையும் அடிப்பாங்க. இதே ஹார்ன் பேட்டர்னை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, இந்த ரயில் கடைசியில கார்டு கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு வேக்கம் பிரேக் இருக்குன்னு சொல்ல பாத்தீங்களா, இதை கார்டு ஆக்டிவேட் பண்ணிட்டாருனாலும் இல்லை வேற யாரும் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்றதையும் லோக்கோ பைலட் உறுதி செய்வார். ஸோ இதுக்காக தான் 2 ஷார்ட் ஹார்னையும் ஒரு லாங் ஹார்னையும் அடிப்பாங்க. சரிப்பா, இவ்வளவு தூரம் சொல்லிட்டா 10 பேட்டர்னும். ஒருவேளை ரயில் ஒரு ஆபத்தான நிலையில இருக்கு, ஏதோ ஒரு காரணத்தை முன் வச்சிருக்கலாம், ஆனா அது அந்த லோக்கோ பைலட் தெரிஞ்சிருக்கலாம். அப்ப இருக்கிற டைம்ல எப்படி அவங்க ஹார்ன் மூலமா கம்யூனிகேட் பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்கு. கிட்டத்தட்ட 6 முறை இந்த ஷார்ட் horns இருக்குல்ல, அதை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. 6 முறை இப்படி ஷார்ட் ஹார்ன் அடிச்சாலே அந்த ரயில் ஆபத்துல இருக்குன்னு அர்த்தம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். ஹார்ன் விஷயத்துல இவ்வளவு யோசிச்சிருக்காங்க நம்ம அதிகாரிகள், அது எக்ஸிக்யூட்டும் பண்றாங்க, திறம்பட பண்றாங்க. ஆனா ஒட்டுமொத்த ரயில்வே பாதுகாப்பு இருக்குல்ல, அதுக்காக எந்த அளவு யோசிச்சிருக்காங்க?
இதனால தான் இந்த ஹார்ன் விஷயத்தை நான் இவ்வளோ உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சாதாரண ஹார்னுக்கு எவ்வளோங்க, அப்போ மற்றது எவ்வளோ தூரம் யோசிக்கிறோம் நம்ம. சரிப்பா, கரெக்டாக யோசிச்சிருக்கோம் அப்படின்னா அப்படியே விபத்துகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம இந்திய ரயில்வே துறையில் சீரமைப்பு செய்வதற்கான நேரம் வந்துடுச்சுன்னு தான் நான் பர்சனலாக பார்க்குறேன். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன மக்களே? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.